மக்களவைத் தேர்தலில் தேமுதிக, தமாக கட்சிகள் அதிமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கப் போவது பிரதமர் மோடியின் சென்னை வருகையை முன்னிட்டு வைக்கப்பட்டுள்ள சாலையோர கொடிகள் மூலம் உறுதியாகியுள்ளது. அதேவேளையில் அதிமுக கூட்டணியில் அதிக இடங்களை பெற பாஜகவை அணுகுவது என தேமுதிக முடிவு செய்துள்ளது.
திமுக தனது கூட்டணிக்கான தொகுதி பங்கீட்டை முடித்துவிட்டது. கூட்டணி கணக்கை முதலில் தொடங்கிய அதிமுகவோ தேமுதிகவின் இழுபறியால் தற்போது வரை கூட்டணியை இறுதி செய்ய முடியாமல் தவித்து வருகிறது. பாமகவிற்கு 7 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டதை சுட்டிக்காட்டி அதனைவிட கூடுதல் தொகுதிகளை பெற தேமுதிக ஆர்வம் காட்டுகிறது. ஆனால் அதிமுகவோ அவ்வளவு தொகுதிகளை அளிக்க முடியாது என்பதில் உறுதியாக உள்ளதால் இழுபறி நீடித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் அதன் தலைவர் விஜயகாந்த் நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். தேமுதிக பொருளாளர் பிரேமலதா, துணைச் செயலாளர் சுதீஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்ட இந்த ஆலோசனை கூட்டம் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்தது. ஆலோசனையின் போது அதிமுக கூட்டணியில் பாமகவை விட ஒரு சீட்டை அதிகமாக பெற கட்சி நிர்வாகிகள் வலியுறுத்தியதாக தெரிகிறது. இந்நிலையில் தேமுதிக ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளை அடிப்படையாக கொண்டு பாஜகவை நாட விஜயகாந்த் முடிவு செய்துள்ளார். பாமகவை விட குறைந்த தொகுதிகளில் போட்டியிட வேண்டாம் என தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் அழுத்தம் திருத்தமாக கூறியுள்ளனர். மேலும் ஒரு மாநிலங்களவை எம்பியை பெற வேண்டும் என்றும் தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. ஆனால் மாநிலங்களவை எம்பியை அளிக்க அதிமுக மறுப்பு தெரிவித்து விட்டதாகவும் தெரிகிறது. அதே நேரத்தில் தேமுதிகவுடனான பேச்சுவார்த்தை நிறைவு பெறும் தருவாயில் உள்ளதாகவும் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார்.
ஏன்னா கட்சி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. எனவே அது வந்து விரைவிலே வந்து வெளிவரும். எத்தனை தொகுதி எத்தனை சீட்டுன்றதெல்லாம் அது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும்போது தான் தெரியாது. எலெக்ஷன் டேட்டு இன்னும் அனௌன்ஸ் பண்ணல, இன்னும் டைம் இருக்குது சஃபிஷியண்ட்டாக. அதனால் வந்து இன்றைக்கி முடியலாம், நாளைக்கு முடியலாம், நாளை மறுநாள் முடியலாம். ஆனால் நல்ல முடிவாக இருக்கும்.
இதனிடையே பிரதமர் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்டம் இன்று சென்னையை அடுத்த வண்டலூர் கிளாம்பாக்கத்தில் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் அதிமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் பங்கேற்று உரையாற்ற உள்ளனர். இந்நிலையில் பிரதமரை வரவேற்கும் விதமாக GST சாலையில் வைக்கப்பட்டுள்ள கொடிகளில் தேமுதிக, தமாக கொடிகளும் இடம்பெற்றுள்ளன. இதன் மூலம் அதிமுக கூட்டணி தொடர்பாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக முன்பே தேமுதிக, தமாக கட்சிகளின் கூட்டணி நிலைப்பாடு சாலையோரத்தில் வைக்கப்பட்டுள்ள கட்சி கொடிகளின் மூலம் உறுதியாகியுள்ளது.